அன்புடையர் வணக்கம். ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம். தற்பொழுது மழைக்காலம் துவங்கிவிட்டது. எதிர்வரும் காலங்களும் பனிக்காலங்களும் இருப்பதால் நாம் ஆண்டுதோறும் நிலவேம்பு சித்தா மருத்துவத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட, அரசு சித்தா மருத்துவத்தால் அறிமுகப்பட்ட நிலவேம்பு கஷாயம் ஆண்டுதோறும் பொதுமக்களுக்கு வழங்குவதுண்டு. இந்த ஆண்டு மக்களுக்கு பொதுமக்களுக்கு நிலவேம்பு செடிகளாக இலவசமாக வழங்குவதற்கு நம் Treebank நாற்றாங்காலில் வளர்க்கப்பட்டு வருகிறது. தேவைப்படுவோர் Treebank அலுவலகம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக தபாலில் அனுப்ப இயலாது, அஞ்சல் வழியில் அனுப்ப இயலாது. மருத்துவ குணம் உள்ள நிலவேம்பு சளி இருமல் இதுக்காக சித்த மருத்துவத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட நிலவேம்பு செடி வளர்க்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி ஐநூறு நிலவேம்பு செடிகள் இது பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. சென்னை விருகம்பாக்கம் காமராஜர் சாலை பகுதியில் நமது நாற்றாங்காலில் இலவசமாக கிடைக்கும். தேவைப்படுவோர் nine three eight two one eight four three one zero எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். வார விடுமுறை நாட்களில் சனி ஞாயிறு தினங்களில் வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்ற தகவலை Treebank சார்பில் பொதுமக்களுக்கு நோயிலிருந்து பாதுகாப்பாக இருக்க, சளி இருமலிலிருந்து பாதுகாக்க இருக்க நாம் இந்த ஆண்டுதோறும் இந்த சேவை செய்துட்டோம். இந்த ஆண்டு நிலவேம்பு கஷாயத்துக்கு பதிலாக, குடிநீருக்கு பதிலாக நிலவேம்பு செடிகளாக வழங்கப்பட உள்ளது. நிலவேம்பு, துளசி, ஓமவல்லி, கற்பூரவல்லி என்று சொல்லும் இந்த செடிகள் வழங்கப்பட உள்ளது என்பதை Treebank சார்பில் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள இந்த தகவலை தெரிவித்துக் கொள்கிறோம்.